Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து லைவாக பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலையுடைய இருபத்தி ஒன்றாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய நான்காவது மாதமான ஆடி மாதத்துடைய ஐந்தாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை வந்து ஞாயிற்றுக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை கிடையாது, ரொம்ப ஸ்பெஷல் ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷல் ஞாயிற்றுக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளை ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய பௌர்ணமி ஆடி மாதத்துடைய பௌர்ணமி. ஆடி மாதத்துடைய பௌர்ணமி என்ன சிறப்பானதா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பானது. ஆடி மாதமே ஒரு சிறப்பான மாதம். ஆடி மாதத்தை பற்றி தெரியாதவங்களுக்கு முதல்ல ஆடி மாதத்தை பற்றி சொல்கிறேன், ஆடி மாதத்தை பற்றி தெரிஞ்சுக்குங்க. ஆடி மாதங்கிறது சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தன்னுடைய திசையை மாற்றி நகர்வார். அதாவது சூரியன் கடகராசியில பயணம் செய்து தன்னுடைய திசையை மாற்றி நகர்வார். இதுதான் ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தை வந்து தாட்சாண்ய காலம் ஆரம்பம் என்று சொல்லப்படும். அட் the same time இந்த ஆடி மாதம் அறிவியல் ரீதியாகவும் நன்மை நிறைந்த மாதமாக கருதப்படுது. சூரியன் கிட்ட இருந்து ஒளிக்கதிர்கள் அதிகமாக இந்த மாதம் வரும். இந்த ஒளிக்கதிர்களுடைய சக்தி விவசாயத்துக்கு அதிகம் செழிக்கும். அதனால தான் ஆடி பட்டம் விதை தேடி விதை அப்படிங்கிற மாதிரி ஒரு பழமொழியே உருவாயிருக்கு. விவசாயிகள் இந்த மாதம் விதையை விதைச்சாங்கன்னா அது நல்லா செழிக்கும். சூரியன்றிருந்து வரக்கூடிய ஒளிக்கதிர்கள் விவசாயத்துக்கு அதிக பயன்படும். ஸோ இப்படி அறிவியல் ரீதியாகவும் ஆடி மாதம் ரொம்ப முக்கியமான மாதமாக கருதப்படுது. அதே போல் இந்த ஆடியில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே சிறப்பு தான். ஆடியில் வரக்கூடிய திங்கக்கிழமை ஒரு சிறப்பு, ஆடியில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை ஒரு சிறப்பு, ஆடியில் வரக்கூடிய வெள்ளி ஒரு சிறப்பு, ஆடியில் வரக்கூடிய ஞாயிறு ஒரு சிறப்பு, ஆடியில் வரக்கூடிய பூர நட்சத்திர சிறப்பு, ஆடி அமாவாசை சிறப்பு, ஆடி பௌர்ணமி சிறப்பு, ஆடி பதினெட்டாம் தேதி ஆடி பெருக்கு சிறப்பு. இப்படி ஆடியில் ஒவ்வொரு நாளுமே பல சிறப்புகள் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்படி ஆடியில் வரக்கூடிய பௌர்ணமி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் ஆயிரம் மடங்கு பலனிறந்த பௌர்ணமியாக கருதப்படுது. நாளை நாள் ஆடி பிறந்ததுக்கு பின்னாடி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஐந்தாம் தேதியே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது ஆடி ஐந்தாம் தேதியே பௌர்ணமியானது வருது. இந்த ஆடி பௌர்ணமியை முன்னிட்டு ஆடி பௌர்ணமியுடைய சிறப்பு வழிபாடுகளை தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆடி பௌர்ணமியுடைய சிறப்புகளை இவ்வளோ நேரம் பார்த்தோம். இப்போ இந்த ஆடி பௌர்ணமியில் பண்ண வேண்டிய பரிகாரத்தை பார்க்க போகிறோம். ஸோ ஆடி பௌர்ணமியில் நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் உப்பு வைத்து செய்ய போகிறீங்க, உப்பு வசம்பு வைத்து செய்ய போகிறீங்க. கண்டிப்பாக இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் உங்கள் பிரச்சனைகளை தீர்க்கும்.
அது எந்த வகையான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, உதாரணத்துக்கு கடன் பிரச்சனை, இல்லை உங்களுடைய வாழ்க்கை பிரச்சனை, இல்லை உங்களுக்கு குழந்தை பாக்கிய பிரச்சனை, உடல் ரீதியாக வேறு ஏதாவது பிரச்சனை, இந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனையை முழுசாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரம் நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கு தீரும். சரி வாங்க, உங்களுடைய பிரச்சனை தீர என்ன பௌர்ணமி பரிகாரம் பண்ணுங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ கடன் தொல்லை, மற்ற தொல்லை, இந்த மாதிரி தொல்லைகள்லேருந்து வெளிவர எவ்வளவு போராட்டங்கள் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில். எவ்வளவு போராடினாலும் சில டைம் பிரச்சனை முடிந்த பாடே இருக்காது. கடன் பிரச்சனையும் சரி, மற்ற பிரச்சனையும் சரி, முடிந்த பாடே இருக்காது. பழைய கடனை வந்து இந்த ஆடி மாதம் திருப்பி கொடுத்தா இந்த மாதம் வாங்கிய புதிய கடனுக்கு அடுத்த மாதம் வட்டி கட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்காது. அதாவது பழைய கடனை இந்த மாதம் ஆடி மாதம் திருப்பி கொடுத்தா வரக்கூடிய அடுத்த மாதம் வாங்கிய புதிய கடனுக்கு நீங்கள் வட்டி கட்ட வேண்டிய சூழ்நிலை வராது. ஏன்னா நீங்கள் இந்த மாதம் கொடுத்துட்டீங்கன்னா புதிய கடன் வாங்க முடியாத சூழ்நிலையை இந்த ஆடி மாதம் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். இப்படி நம்மளுடைய வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறத தலைகீழாக மாற்றக்கூடிய ஒரு பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். கடன் வாங்காமே இருந்தால் கூட வரக்கூடிய வருமானத்தை வைத்து நிம்மதியாக வாழ்க்கை நடத்தலாம். ஆனால் கடனையும் வாங்காமல் இருக்க முடியவில்லை, வருமானத்திற்கு அதிகமாக செலவாகிறது. இந்த மாதிரி பிரச்சனைக்கு எப்படி தான் முடிவு கட்டுவது என்று நிறைய பேர் யோசிப்பீங்க. கடினமாக உழைக்க வேண்டும், குறுக்கு வழியில செல்லாம நேர்வழியில எப்படியெல்லாம் பணம் சம்பாதிக்கிறது என்று சிந்தித்து செயல்படுங்க. அது ஒண்ணுதான் வழி. நிச்சயமாக உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் கிடைக்கும். குடும்பத்துக்கு உங்களுக்கு நல்லது நடக்கும். இது தவிர ஒரு சில சக்தி வாய்ந்த உங்களுக்கு ஒரு பரிகாரம் தான் இந்த பரிகாரம். இந்த பரிகாரம் நீங்கள் நாளைய பௌர்ணமியில் செய்யும்போது உங்களுடைய பண கஷ்டத்தை குறைக்கும் என்கிறது நம்மளுடைய சாஸ்திரம். ஸோ இவ்வளோ நேரம் என்ன வந்து பரிகாரம் வந்து செய்கிறதுக்கான முக்கியத்துவம் வந்து நம்ம பார்த்துட்டோம். அதாவது ஏன் இந்த நாளில் பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிற முக்கியத்துவத்தை பார்த்துட்டோம். இப்போ பௌர்ணமி பரிகாரம் எப்படி செய்யணுங்கிறத பார்க்க போகிறோம். ஞாயிற்றுக்கிழமை ஆடி பௌர்ணமியில் செய்ய வேண்டிய பரிகாரம் இதுதான். இந்த பரிகாரத்தை தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. நாளை தினம் ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமி சேர்ந்து வந்திருக்கு. இப்படிப்பட்ட நாளில் பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய நேர்மறை ஆற்றல் வழக்கத்தை விட நூறு மடங்கு அதிகமாக இருக்கும். நாளை நாள் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள், வேண்டுதல்கள் உங்களுக்கு பல மடங்கு பலனை கொடுக்கும். அந்த வகையில் கடன் தீர்க்க ஒரு எளிமையான ஆன்மீக பரிகாரத்தை வாங்க இப்போ இந்த வீடியோவில் பார்த்தரலாம். வசம்பு ரொம்ப ரொம்ப வசியத்தன்மை கொண்ட பொருள். இதை வைத்து தான் பரிகாரம் வந்து செய்ய போகிறீங்க. இப்போ நான் சொல்லக்கூடியதுக்கு விரதம் இருக்கணும் அப்படிங்கிறது எந்த அவசியமும் கிடையாது. பரிகாரம் மட்டும் செய்தாவே கரெக்டாக இருக்கும். நாளை மாலை உங்கள் வீட்டில் நிலவு உதயமாகக்கூடிய இடத்தை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்க. அது எந்த இடமாக இருந்தாலும் சரி, அங்கு நிலவு வந்து பார்க்குற மாதிரி நீங்கள் அந்த இடம் இருக்கணும். அந்த மாதிரி ஒரு இடத்தை உங்கள் வீட்டில் தேர்ந்தெடுத்து கொள்ளுங்க.
சந்திர பகவானை நாளை நாள் பார்த்தவாறு உள்ளங்கையில் இரண்டையும் ஏந்தி கொள்ளுங்க. அதாவது சந்திர பகவானை பார்த்தவாறு உள்ளங்கை இரண்டையும் அந்த சந்திரன் கிட்ட ஏந்தி கொள்ளுங்க. ஸோ ஏந்தி கொண்டதுக்கு பின்னாடி உள்ளங்கையிலுடைய நடுவே வசம்பு வந்து இருக்கிற மாதிரி வைத்துக்குங்க. வசம்பு இருக்கிற மாதிரி வைத்து குலதெய்வத்தை மனதார அந்த நிலவு பார்த்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. பிரார்த்தனை செய்ததுக்கு பின்னாடி சந்திர பகவான் என்னுடைய கடன் சுமையை குறைத்து விடு, மனபாரத்தை குறைத்து விடு என்று அடுத்ததா சந்திரன் கிட்ட பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. இன்னும் உங்களுக்கு பண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மன சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எது இருந்தாலும் அதை சந்திர பகவானிடம் சொல்லி வேண்டுதல் வைங்க. ரெண்டு உள்ளங்கையை நீட்டி அதில் வசம்பு வைத்து குலதெய்வத்தை வேண்டிட்டு சந்திர பகவானை வேண்டிட்டதுக்கு பிறகு இப்போ நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை உச்சரிங்க. அந்த வசம்பில் வந்து நிலவுடைய வெளிச்சம் கொஞ்ச நேரம் படட்டும். அது வரைக்கும் நீங்கள் இந்த ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக, என் பிரச்சனை தீர நமக அப்படிங்கிற மாதிரி வேண்டிக் கொண்டுட்டே இருங்க. அப்படியே கையில் வைத்து கொண்டு சிறிது நேரம் அந்த சந்திரனுடைய வெளிச்சம் படுற இடத்துல அமர்ந்துங்க. வெட்ட வெளியில் அமர்ந்துக்குங்க. நின்றோ இந்த பிரார்த்தனையை செய்து விடுங்க. ஒன்று உக்காந்துக்குங்க, இல்லை நின்றுக்குங்க. எப்படி உங்களுக்கு சௌகரியமோ அதுக்கேற்ப நீங்கள் பண்ணி பிரார்த்தனையை செய்திடுங்க. பிரார்த்தனையை செய்து விட்ட பிறகு கையில் இருக்கக்கூடிய வசம்பை நேராக உங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து உங்கள் வீட்டு உப்பு ஜாடி இருக்குல்ல, அந்த உப்பு ஜாடிக்குள்ளே போட்டு வைங்க. உப்பு ஜாடிக்குள்ளே அடியில் இந்த வசம்பை வைத்து விடுங்க. மேலே உப்பு வந்து நல்லா நிரம்பி இருக்கட்டும். எப்போதும் போல் நீங்கள் அந்த கல்லுப்பை எடுத்து சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். உப்பு ஜாடியில் வைத்திருக்கக்கூடிய வசம்பு இது வந்து எதுவும் வந்து பண்ணாது. அதனால் நீங்கள் உப்பை வந்து சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். வசம்பு இன்னொன்று சொல்லப்போனால் எளிதில் கெட்டு போகாது. உங்கள் வேண்டுதல் நீங்கள் இதை மாதிரி பண்ணிங்கன்னா நிச்சயம் நிறைவேறும். ஸோ உங்கள் வேண்டுதல் நிறைவேறு வரைக்கும் இந்த வசம்பு உங்கள் உப்பு ஜாடையில் இருந்து எடுக்காதீங்க. நாளை தினம் இந்த முறைப்படி வேண்டி வசம்பு கல்லுப்பு ஜாடையில் வைத்தால் உங்களுடைய கடன் சும குறையும் என்பது நம்பிக்கை. மற்ற வேண்டுதல்கள் எது வைத்தாலும் அதுவும் சீக்கிரம் பலிக்கும். இந்த மாதிரி நாளை பௌர்ணமியில் வைக்கிறத ஒரு வருடம் கூட வைக்கலாம். ஒரு வருடம் கழித்து கூட அந்த வசம்பு வந்து கெட்டு போகாது. ஒரு வருடம் கழித்து கூட வசம்பு அதுக்கப்புறம் நீங்கள் வேற வந்து வைக்கலாம். இதில் இருக்கக்கூடிய வசம்பை கால்படாத இடத்துல போட்டுடணும். நாளை தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முடிந்தால் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்பாள் கோவிலுக்கு சென்று விளக்கு போட்டு விட்டு பெண்கள் வழிபாடு செய்யுங்க. அதாவது பெண்கள் வந்து இந்த வழிபாடு வந்து செய்ததுக்கு முன்னாடி வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்பாளுக்கு விளக்கு போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த பரிகாரம் செய்தீங்கன்னா நிச்சயம் நல்லது நடக்கும். ஸோ நம்பிக்கையோடு செய்து பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் நாளை நாள் உங்கள் பிரச்சனை தீர என்ன பரிகாரம் உப்பு வசம்பு வைத்து பண்ணும் அப்படிங்கிறத தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்துக்குங்க.
நீங்கள் நடந்துக்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் நடந்து அவங்களும் வந்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை வந்து தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.